இந்த கிடாய் ரெண்டு என்ன ரேட்னா?
40,000.
40,000ங்களா? ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
34 ரூபா.
22,000த்துக்கு கொடுப்பீங்க.
ஃபைனல் 22,000.
ஓகே.
இது 25 கிலோ கறி வருங்க.
25 கிலோ வருங்களா?
25 கிலோ.
Okay okay.
தலைக்கால் குடல் இல்லாத 25 கிலோ வருங்க.
நான் உங்கள் பேருண்ணா?
குமார்.
என்ன ஊர்லேருந்து வரீங்க?
மேச்சேரி.
எத்தனை கடாய்ண்ணா கொண்டு வந்தீங்க?
7 கொண்டாந்து 5 விற்றுவிட்டோம், 2 இருக்குது.
என்ன இந்த கிடாய் ரெண்டு என்ன ரேட்னா?
40,000.
40,000ங்களா? ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
34 ரூபா 35 ரூபானா கொடுத்துருவோம்.
34
4 35னா.
34 கொடுத்துருவீங்களா? சரி, ஓகே. இது மாதிரி கிடாய் வார வாரம் வந்தால் உங்கள்கிட்ட வாங்கிக்கலாங்களா?
ஆ.
சரி, நான் உங்கள் ஃபோன் நம்பர் இருக்குங்களா?
இருக்குதுங்க.
உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 42 10 57 97.
98 42 10 57 97. ஓகே. நீங்கள் வார வாரம் இந்த நங்கவள்ளி சங்கமத்துக்கு வரீங்க.
ஆ.
ஓகே. இது மாதிரி வெள்ளாட்டு கடை பெரிய கடை வேணால் வாங்கிக்கலாம்.
ஆ.
Okay okay. உங்கள் பேர்?
என் பேர் ரமேஷுங்க.
என்ன ஊர்லேருந்து தான் வந்துருக்கீங்க?
நான் குள்ளம்படையானூர்.
இந்த கிடாய் என்ன விசேஷத்துக்கு வாங்கியிருந்தீங்களா?
இந்த கிடாய் வந்து 27,000 விலை சொன்னாங்க.
ஆ
நாங்கள் 18,000க்கு ஃபஸ்ட்டு கேட்டோங்க.
ஆ
18,000க்கு கேட்டு அப்புறம் 19,000க்கு கேட்டோம்.
ஆ.
அப்புறம் 20,000க்கு கேட்டோங்க. கடைசியில் இந்த கிடாயோட ரேட்டு 22,000ங்க.
இப்போ ஃபைனலாக 22,000த்துக்கு கொடுங்க.
ஃபைனல் 22,000.
ஓகே.
இது 25 கிலோ கறி வருங்க.
25 கிலோ வருங்களா?
25 கிலோ.
ஓகே ஓகே.
தலைக்கால் குடல் இல்லாத 25 கிலோ வருங்க.
சரி, ஓகே. ஐயா, இந்த கிடாய் என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க கிடாய்? 12,200ங்களா? அவங்க என்ன ரேட்டு சொல்லியிருந்தாங்க? 13ங்களா? இப்போ நீங்கள் வாங்கின ரேட்டு 12,200ருவா. சரி, நீங்கள் கோயில் விசேஷத்துக்கு வாங்கிறீங்களா? ரேட்டுக்குண்ணா வாங்கினீங்க? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? 8,200ங்களா? 8. அவங்க என்ன ரேட்டுண்ணா சொன்னாங்க? அது என்ன ரேட் அவங்க சொன்னாங்க? 9,000 சொன்னாங்களா? 9,000 சொல்லி 8,700க்கு வாங்கியிருக்காங்க அந்த கடை. ஒரு கிடாயோட விலை என்ன விலை?
ஒரு கடாயினுடைய 13,500 ரூபா.
13,500ங்களா?
500 ரூபா.
ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
13,000 கொடுப்போம்.
13,000ங்களா? ஒரு கிடாயோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 13,500ரூவா.
ஆமாம்.
இப்போ என்ன ரேட்னா ஃபைனலாக கொடுப்பீங்க?
12.5 13 வந்தால் கொடுப்போம்.
12.5 13 ரூபா கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
எத்தனை கடாய் கொண்டு வந்துருக்கீங்க?
கடாய் நாங்கள் 10 குத்து வாங்குவோம்.
10 கொண்டு வந்தீங்களா? எத்தனை விற்றுருக்கீங்க?
5 விற்றுக்குது.
சரி சரிங்க. ஆட்டோட விலை என்ன ரேட்டுங்கண்ணா? ஒரு ஆடு வந்து 15,000ங்களா? எத்தனை அண்ணா கொண்டு வந்துருக்கீங்க? ஒரு ஆட்டோட விலை ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுத்துருவீங்க? நீங்கள் எந்தெந்த சந்தைக்குண்ணா போயிட்டுருக்கீங்க? ஆ ஆ ஆ எல்லா சந்தைக்கும் வருவீங்களா? ஓகே ஓகேண்ணா. நீங்கள் இந்த நங்கவள்ளி சந்தைக்கு வார வாரம் வரீங்களாண்ணா? சரி சரிங்க. ஓகே, நன்றிங்க.
அதை பார்த்துட்டு நான் வாங்கி என்ன ரேட்டு?
குடுக்கலாம்.
அப்படி சொல்றேன், பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க, மணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க, காய்ச்சி மாத்தி.
ஆடு வாங்கியாச்சுடா.
ஐயா, இந்த கிடாய் என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க கிடாய்? 12,200ங்களா? அவங்க என்ன ரேட்டு சொல்லியிருந்தாங்க? 13ங்களா? இப்போ நீங்கள் வாங்கின ரேட்டு 12,200 ரூவா. சரி, என்ன கோயில் விசேஷத்துக்கு வாங்கிறீங்களா?
வாடா, உடத்த கஞ்சி வச்சு குடிக்கலாம்டா, வாடா.
ரெண்டு கடாய் கொண்டு வந்திருக்காரு.
பால் ஊத்துறியா? மடுக்கல. பால் ஊத்துறியா?